தென்கொரியா நாட்டில் நள்ளிரவில் திடீரென கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சி. ஆறு மணி நேரத்தில் என்னென்னமோ நடந்திருக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கொரியாவில் ஏற்பட்டுள்ள பதற்றம் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக எமர்ஜென்சியை அமல்படுத்திய தென்கொரிய அரசு அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டது. எதற்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். கொரியா அப்படின்னாலே வடகொரியா தென்கொரியா இடையான மோதல் போக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். ரெண்டு நாடுகளும் வல்லரசு நாடுகளினுடைய ஆதரவோட எதிரெதிர் அணியா இருந்துட்டு இருக்காங்க. தென்கொரியாவை அச்சுறுத்தும் வகையில் வடகொரியா ஏவுகணைகள் சோதனை நடத்தியது ஹாட் டாபிக்கா இருந்த நிலையில தற்போது தென்கொரியா அதிபர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதிரடி காமிச்சிருக்காரு. நேற்று இரவோடு இரவாக தென்கொரியாவில் emergency ராணுவ சட்டத்தை அமல்படுத்தி அந்த நாட்டு அதிபர் யூன் சுக் யோல் பரபரப்பை கிளப்பியிருந்தார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட் தென்கொரியாவில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த விவகாரத்துல ஆளும் மக்கள் சக்தி கட்சி, எதிர்கட்சியான ஜனநாயக கட்சி ஆகியவற்றுக்கு இடையில மோதல் போக்கு ஏற்பட்டது. இதனால அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றம் முடங்குது. அது மட்டுமின்றி வடகொரிய கம்யூனிஸ்ட் சக்திகளினுடைய அச்சுறுத்தல் தென்கொரியாவில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்களின் சுதந்திரம் மற்றும் அமைதியை பறிக்கக்கூடிய வகையில தேச விரோத சக்திகள் நுழைந்து விட்டன அப்படின்னு சொல்லப்படுது. இவற்றை ஒடுக்கத்தான் emergency ராணுவ சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்ததாக அதிபர் யூன் சுக் யோல் குறிப்பிடுறார். ஆனா தென்கொரிய நாடாளுமன்றத்துல நடந்த வாக்கெடுப்புல நூற்று தொண்ணூறு உறுப்பினர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறாங்க. எமர்ஜென்சியை உடனடியா திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. நாடாளுமன்றத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான மக்கள் திரள்றாங்க. அதிபருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. உடனடியாக அவரை கைது செய்யணும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கிறாங்க. இப்படி எதிர்ப்புகள் வலுவடைந்து கொண்டே செல்வதை கவனித்த தென்கொரிய அதிபர் ஆறு மணி நேரத்துல தன்னுடைய emergency உத்தரவை திரும்ப பெறார். இந்த நிலையில அதிபருடைய நடவடிக்கையை காரணம் காட்டி எதிர்கட்சி புதிய பிரச்சனை கிளப்ப திட்டமிட்டிருக்காங்க. உடனடியா அவர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிபர் பதவி விலகும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக பல்வேறு தொழிலாளர்கள் சங்கத்தினர் அறிவிச்சிருக்காங்க. தென்கொரிய அதிபர் எமர்ஜென்சியை அறிவித்தது அவருக்கே பெரிய தலைவலியா இப்ப மாறி சர்வதேச அளவில் வடகொரியா ஆதரவு நாடுகள் நிலைமைய உன்னிப்பா கவனிச்சுட்டும் இருக்காங்க. எந்த ஒரு சவாலையும் அதிரடியையும் சந்திக்கும் அளவுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. america, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகளும் தென்கொரியாவை அடுத்தடுத்து உற்று நோக்கி வருவதால அந்த பகுதிகளில் பரபரப்பு நீடித்த வண்ணம் இருக்கு.